போற்றியோம் சிவாய அருள்மிகு அம்பளவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையுரை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமுறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடிப்பு ஆகியவற்றிலும் திருப்போரூர் அருள்மிகு விநாயகப் பெருமான் திருக்கோயில் மண்டல வழிபாட்டில் கலந்து கொள்கின்றோம் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற இறையருளை வேண்டி நிறைவு செய்கின்றோம் காவாயனக திரளே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடரு தாங்குதல் எங்கடன் பணி செய்து கிடப்பது திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு வேலை குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்